Hi friends, welcome back to Malar Karthick channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து Thiruchendur தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு 2-3 கோயில் வந்து போக போகிறோம். ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலுக்கு போகிற ட்ரிப்பே நாங்கள் வந்து ஒரு 3 டேஸ் முன்னாடி தான் வந்து நாங்கள் முடிவு பண்ணோம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு பிளான் பண்ணது தான். பசங்களுக்கும் வந்து லீவாக இருக்குது. ஸோ அதனால் போயிட்டு வந்துடலாம் கோயிலுக்கு, இது மெயினாக வந்து பசங்களுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து மிஷிகா கிரேட் 10 போயிடுவாள். ஸோ அப்போ வந்து அவளுக்கு லீவும் கிடைக்காது. ஸோ அதனால் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தான் நாங்கள் வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் வந்து ட்ரெயினில் போகலான்னா ட்ரெயினில் வந்து டிக்கெட்டும் எடுக்க முடியல, எதுவுமே வந்து அவைலபிள் இல்லை, தட்காலையும் எடுக்க முடியாது. சரி, அதனால தான் கார் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், காரில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காரும் வந்து நான் 2-3 இடத்துல விசாரிச்சிருந்தேன். எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ரெகுலராக போகிற அந்த கால் டாக்ஸிலே வந்து நான் அதுக்கப்புறம் பேசிட்டு புக் பண்ணியிருந்தேன். இவங்க கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ரீசனபிள் ப்ரைஸாகவும் கேட்டிருந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு அந்த கால் டாக்ஸியே வந்து புக் பண்ணிட்டோம். அதே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் நான் வந்து 4:30 5 o'clock வர மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ஓகே அப்படின்னு சொன்னாங்க. 6 o'clock வரைக்கும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி கால் பண்ணி கேட்டால் இந்த ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இன்னும் வரலையே அப்படி கேட்டதுக்கு அப்புறமேட்டு தான் சொன்னாங்க, இல்லை வண்டி வந்து ஏதோ ப்ராப்ளம், பெட்ரோலில் போடும் போது தண்ணி கலந்து போட்டாங்க, அதனால் வண்டி ஒர்க் ஆகலை சொல்லிவிட்டு 7 மணிக்கு தான் சொன்னாங்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இதை நம்பி வந்து Thiruchendur இல் ரூம்லாம் வேறு நாங்கள் புக் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அங்கே கோயிலில் வந்து கரெக்டாக மறுநாள் அன்றைக்கி விசாக நட்சத்திரம் அன்றைக்கி நாங்கள் வந்து சாமி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் பிளான் பண்ணி நாங்கள் எல்லாமே வந்து புக் பண்ணியிருந்தோம். அப்புறம் இது டிலே ஆச்சுன்னா எங்களுக்கு வந்து எல்லாமே பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறமேட்டு அவங்கக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் இந்த வண்டி வந்து எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே எங்களுக்கு லாஸ்ட் மினிட் வந்து ரொம்ப ஹரிபரியாக தான் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து காலையில் கார் வந்து சொன்ன டைமுக்கு வரல, அவங்க டிலே பண்ணிட்டாங்கன்னும் போதே எங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்செட் ஆகிடுச்சு. என்னடா இது கிளம்பும் போதே வந்து தடங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப லாங் ட்ரைவ் வேறையா, ஸோ தனியாக வேற போகிறோம், இந்த மாதிரி வேறு தடங்களாக இருக்குது, எப்படா போக போகிறோம், நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே கிளம்புனோம். நல்லபடியாக கிளம்பிட்டோம். பார்த்தா போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து நல்ல மழை வேற பிடிச்சிக்கிச்சு. ஃபுல்லாக வந்து கொஞ்சம் மழையாகவே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் Thiruchendur ரீச் ஆகும் போதெல்லாம் பெருசாக மழை இல்லை, நார்மலாக இருந்தது. அங்கெல்லாம் நடுவில் தான் ட்ராவல் பண்ணும்போது மழையாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே நாங்கள் வந்து பைபாஸில் போயிட்டோம்.
ஸோ சீக்கிரமாகவே வந்து ரீச் ஆகிட்டோம். 7 ஹவர்ஸு 7.5 ஹவர்ஸ்லேயே வந்து ரீச் ஆகிட்டோம். நான் வந்து முன்னாடி புக் பண்ணிட்டேன் அங்கே ரூமும். ஸோ அதனால் எல்லாமே வந்து நாங்கள் பிளான் பண்ணதுனால ஸோ அப்படியே வந்து கிளம்பி போயிட்டோம். நாங்கள் வந்து ஒரு ஈவினிங் 6:30 கிட்டலாம் வந்து செக்இன் பண்ணிட்டோம். செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமேட்டா சீக்கிரமாக டின்னர் சாப்பிட்டு வந்து படுத்துடலாம், ஏன்னா நெக்ஸ்ட் டே வேறு கோயில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கோயில் உள்ளே வந்தோம். இங்கே எப்படி மார்னிங் வந்து விஸ்வரூப தரிசனம்னு சொன்னாங்க. டைமிங்ஸ் எதுவுமே தெரியாது. சரி அதான் கோயிலில் போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்திருந்தோம். இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு அந்த 48 நாள் மண்டல அபிஷேகம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பயங்கர க்ரௌடாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து நிறைய பேர் கும்பாபிஷேகம் பண்ணப்போ யாகம் வளர்ப்பாங்களே, அந்த கல்லுலாம் வந்து அடுக்கி வச்சு நம்ம வந்து வீடு நல்லபடியாக கட்டணும்னு வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வந்து நல்லபடியாக வீடு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியாது அங்கே எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு விசாரிக்கும் போது அப்போ அங்கே ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணோன்னா சீக்கிரமாக வீடு கட்டிடலாம், ஸோ அதனால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டா நாங்கள் வந்து கோயிலில் ஆஃபீஸில் போய் விசாரித்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மார்னிங் நாங்கள் ஆக்சுவலாக விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும், எத்தனை மணிக்கு டைமிங்ஸு என்னன்னு கேட்கும்போது அவங்க 4:30 அந்த மாதிரி கோயில் வந்து திறந்துருவாங்க, நீங்கள் வந்து ஒரு 3 o'clock அந்த மாதிரி வந்துருங்க, ஏன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும் விஸ்வரூப தரிசனம் பார்க்க. அந்த 4:30லேருந்து 5:30 6 o'clockகுள்ளே தான் விஸ்வரூப தரிசனம் வச்சுருப்பாங்களாம். அதுக்கப்புறம் திருப்பி அலங்காரம் மாற்றிடுவாங்க. ஸோ நீங்கள் சீக்கிரம் வந்தால் தான் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு சும்மா கோயிலை ஒரு தடவை சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்து க்யூ ஸ்டார்ட் ஆகும் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் டே வரும்போது அந்த இடத்துல தேடாமல் நம்ம கரெக்டாக அங்கே போய் நின்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே அங்கே விசாரிச்சுட்டு வரும்போது அங்கே செக்யூரிட்டிகிட்டையும் கேட்டிருந்தோம். 3 o'clock இந்த மாதிரி ஆஃபீஸில் வர சொல்லியிருந்தாங்க. 3 o'clock வந்தோன்னா நாங்கள் வந்து விஸ்வரூப தரிசனம் பார்த்துடலாமா, எவ்வளோ கூட்டம் வரும், ஏன்னா நமக்கு தெரியாதுல, அவங்க செக்யூரிட்டி அங்கேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அவங்க வந்து 3 o'clockலாம் இல்லை, இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க, இங்கே இவங்க எல்லாருமே வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. மார்னிங் நீங்கள் வந்து ஒரு 1:30 2 o'clockே வந்துருங்க, அப்பயே வந்து ரஷ் இருக்கும், நீங்கள் அப்பயே வந்து முன்னாடி நின்னா தான் நீங்கள் விஸ்வரூப தரிசனம் பார்க்க முடியும், இல்லைனா வந்து லேட் ஆகிடும். ஏன்னா உள்ளே போகும்போது ரொம்ப கூட்டம் இருந்துச்சுனாலும் உள்ளே வந்து நம்மளை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னா 6 o'clock வந்து வேறு அலங்காரம் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் அவ்வளோ தூரம் நின்று நீங்கள் வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னா கஷ்டம் இல்லை, அதனால் நீங்கள் வந்து சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக்யூரிட்டி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே அங்கே கோயிலெலாம் பார்த்துட்டு திருப்பி ரூமுக்கு வர்றதுக்கு 8:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி சீக்கிரமாக டின்னர் சாப்பிட்டு போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரூமுக்கு பக்கத்துலேயே இருந்த ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் வந்து சாப்பிட்டு ரூமுக்கு போயிட்டோம். பசங்க வந்து மார்னிங்கே வந்து நான் 5 o'clock சொல்லியிருந்தேன்னா காரு, அதனால் பசங்க வந்து 5 o'clock car வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள 4 மணிக்கெலாம் எழுப்பி குளிப்பாட்டி நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவங்களுக்கும் ட்ராவல் பண்ணது இவ்வளோ தூரம் டயர்டாக இருந்துச்சா, சரி கொஞ்ச நேரமாவது தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே சாப்பிட்டு நாங்கள் திருப்பி ரூமுக்கு போய் படுக்கவே 9:30 கிட்ட ஆயிடுச்சு. ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ தான் பசங்க வந்து தூங்குனாங்க. திருப்பி வந்து மார்னிங் அவங்க 1:30க்கு இல்லை 2 o'clock அங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. சரி நம்ம வந்து லேட்டாக போக வேணாம், ஒரு 1 மணிக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சும்மா ஒரு 2 மணி நேரம் தான் பசங்க வந்து தூங்கியிருப்பாங்க. நாங்கள் அது கூட தூங்கவே இல்லை. எல்லாமே அரேஞ்ச் பண்ணி பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஹீட்டர் ஆன் பண்ணிவிட்டு நானும் அம்மாலாம் குளிச்சுட்டு ஒரு 12 மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டோம். அப்புறம் பசங்களையும் எழுப்பி அவங்களையும் வந்து குளிப்பாட்டி கூட்டிகிட்டு ஒரு 12:30க்கெலாம் நாங்கள் வந்து ரூமை விட்டு வெளியில் வந்துட்டோம். போயிட்டு ஃபோனும் அலோடு இல்லை. ஸோ அதனால் ஃபோனெல்லாம் வந்து நாங்கள் ரூம்லேயே வச்சுட்டு கோயில் உள்ளே போயிருந்தோம். நிறைய பேர் வந்து அங்கே கோயில் உள்ளே வந்து ஃபோன்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் ஃபோன் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகலாம் போல், ஃபோட்டோ மட்டும் உள்ளே வந்து எடுக்கக்கூடாதான். ஸோ அது தெரியாமல் நாங்கள் வந்து மொதல் நாள் வந்து விசாரிக்கும் போது அந்த செக்யூரிட்டி வந்து ஃபோன்லாம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லவே நாங்கள் ரூம்லேயே வந்து ஃபோனை வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் 1 மணிக்கு போய் பார்க்கும்போது தான் பார்த்தா அவ்வளோ கூட்டம். அந்த 1 மணிக்கே எல்லாம் வந்து அங்கே 2-3 க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. எந்த க்யூவில் நிற்கிறது, எது வந்து ப்ராப்பரான க்யூனே எங்களுக்கு தெரியல. அப்புறம் நான் ஒரு க்யூவில், அம்மா ஒரு க்யூவில், பசங்க ஒரு க்யூவிலன்ட்டு பிரித்து பிரித்து அந்த 4 க்யூலேயும் நிற்க வச்சுட்டோம். சரி எது வந்து ஃபஸ்ட்டு போதும் அதில் வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வழியாக ஒரு 3:45 அந்த மாதிரி இருக்கும் டைமு. அப்போ தான் வந்து அவங்க திறந்து விட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே வந்து முன்னாடி பூந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல எந்த சைடு வந்து திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பராக வந்து ஆர்கனைஸே பண்ணல. அப்புறம் உள்ளே சரி ஒரு வழியாக வந்து அந்த கூட்டத்தில் நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். அது வந்து சுற்றி சுற்றி போகிற மாதிரி இருக்கா. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ஏறி ஏறி குதித்து அந்த மாதிரி உள்ளே போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து முன்னாடி 1 மணிக்கு போய் நின்னோம். நாங்கள் வந்து ரொம்ப பின்னாடி நின்றுட்டு இருந்தோம். ஒரு மீன்ஸ் ஒரு 2-3 க்யூ தாண்டி ஒரு எங்களுக்கு முன்னாடி ஒரு 100-150 பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அவ்வளோ பேர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு ப்ராப்பராகவே ஆர்கனைஸ் பண்ணல எதுவுமே வந்து எங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போயிட்டு நாங்கள் வந்து ஸ்பெஷல் டிக்கெட்டு வந்து வேறு ஏதாவது இருக்கா கொஞ்சம் அதிகமாக, இப்போ திருப்பதிலாம் வந்து 300 1000 அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கானப்போ இங்கே வெறும் 100 மட்டும்தான்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதில் தான் வந்து நாங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அதில் போயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து 5:30 வரைக்கும் நாங்கள் வந்து அந்த லைன்லேயே நின்றுட்டு இருந்தோம். அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. எங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயர் வச்சு முன்னாடி போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து லாஸ்ட் மினிட்ல 5:30க்கு வந்து கோயிலை திறந்த உடனே பூஜை பண்ண உடனே அவங்களாம் வந்து நேராக போயிட்டாங்க. நாங்கள் வந்து டிக்கெட்டை வேறு எடுத்துட்டோம், அந்த 100 ருபீஸ் டிக்கெட்டை. இல்லைனா கூட நாங்கள் நினச்சிக்கிட்டோம் சரி ஃப்ரீ தரிசனம்லேயே போயிடலாம். ஏன்னா ஃப்ரீ தரிசனம் கூட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆச்சு. ஆனால் இந்த 100 ருபீஸ் டிக்கெட் வந்து மூவே ஆகலை. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பசங்களும் வந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. மொதல் நாளாக அவங்களுக்கு தூக்கம் இல்லை. இன்றைக்கும் வந்து மார்னிங்கே அவங்கள எழுப்பி குளிப்பாட்டி திருப்பி கூப்பிட்டு வந்துட்டோம். ஸோ அவங்க தான் ரொம்ப டயர்டாகிட்டு பையன் வந்து அந்த மூச்சே விட முடியல அவனால் வந்து அந்த இடத்துல அடைச்சி வைக்கவும் அவன் வந்து வாமிட்டே பண்ணிட்டான். ஏன்னா எதுவுமே சாப்பிடல. ஆனால் வந்து ரொம்ப அந்த லிக்விட் தண்ணி தான் குடிச்சிட்டே இருந்தான். ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் வாமிட் பண்ணான். அப்போ கூட வந்து யாருமே அங்கே ஐயருங்க போயிட்டு வராங்க ஒரு ஹெல்ப்புனா கூட யாருமே வந்து கண்டுக்கவே இல்லை. நாங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாருமே வந்து இங்கேருந்து ஷவுட் பண்ணி சத்தம் போட்டுட்டு இருந்தோம். நிறைய பசங்களுக்கு வந்து மயக்கமாக இருக்குது அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்புறம் கொஞ்சம் உள்ளே போனதுக்கு அப்புறமேட்டா மூலஸ்தான கிட்டலாம் வந்து இதில் நின்னா இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாவே என்ன பண்ணிட்டோம், ஃப்ரீ தரிசனம் உள்ள நாங்கள் வந்து உள்ளே என்ட்ராயிட்டு அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாவது போய்க்கலாம். அவங்க மெயினாக வந்து உள்ளே விடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஐபி டிக்கெட்டு அந்த ஐயருங்க கூட வரவங்க மட்டும்தான் வந்து பார்த்துட்டு சீக்கிரமாக போயிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ தரிசனம். இந்த 100 ரூபாய் டிக்கெட் எடுத்தவங்க வந்து அப்படியே அங்கேயே நின்றுட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக பையனுக்கு ரொம்ப முடியல அப்படின்னவே நான் வந்து அந்த ஃப்ரீ தரிசனமில் பார்த்துட்டு, ஆனால் வந்து உடனே வந்து தள்ளி விட்டாங்க. நான் அப்புறம் வந்து சொல்லிட்டேன், நாங்கள் வந்து 100 ருபீஸ் தான் எடுத்திருந்தோம், இங்கே பாருங்கள் டிக்கெட்டு நான் காமிச்சிட்டு நான் ஒரு 2 நிமிஷமாவது நின்று பார்த்துட்டு தான் நான் வந்து போவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே ஒரு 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 நிமிஷம் நின்று சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் நாங்கள் வந்து வெளியில் எக்ஸிட் ஆகி வந்தோம். திருப்பி அப்புறம் நாங்கள் இங்கே வந்துட்டு உடனே வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே தென்காசியில் வந்து எங்களுக்கு இங்கேயும் வந்து ஒரு முருகர் கோயில் தான், திருமலை குமாரசுவாமி கோயில் சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கே வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வீக்கெண்டுன்றதுனால வேறு இந்த கோயிலுமே வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. டைம் வேறு ஆயிடுச்சு. ஒரு 1 ஹவரில் வந்து கோயில் வேறு மூடிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா. சரி நம்ம அதுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போனோம். இங்கேயும் வந்து 100 ரூபா டிக்கெட் இருந்துச்சு. அங்கே இருந்த மாதிரியே Thiruchendur இல் இருந்த மாதிரியே இருந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே போனோம். ஆனால் வந்து இங்கே ப்ராப்பராக எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி நல்லா வச்சுருந்தாங்க. கரெக்டாக வந்து 100 ரூபா டிக்கெட்டை எடுத்தோம். ஒரு 2-3 பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. உடனே உள்ளே போயிட்டு சாமி வந்து கிட்டே கூட்டிகிட்டு போய் நல்லா உட்கார வச்சு தரிசனம்லாம் நல்லா இருந்துச்சு. நான் அப்பயும் வந்து எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க, நீ வந்து Thiruchendur லேருந்து இங்கே வரும்போது புலம்பிகிட்டே வந்துட்டு இருந்த, சரியாகவே வந்து பார்க்கவே இல்லை, இவ்வளோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படிலாம் புலம்பிகிட்டு இருக்கவே இங்கே வந்து முருகர் நல்லா உனக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே நல்லபடியாக வந்து நாங்கள் சாமியெலாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து ஒரு 9 பேருக்கு அங்கேயே வந்து தம்பி கையால் அன்னதானம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து Tirunelveli தான் கிளம்பிட்டோம். Tirunelveli யில் வந்து நெக்ஸ்ட் டே தான் ஆக்சுவலாக வந்து கோயில் போகணும். ஆனால் நாங்கள் வந்து அன்றைக்கி ஈவினிங்கே போயிட்டோமா. ஸோ இதுவுமே எங்களுக்கு வந்து தெரியாது. இந்த கோயில் எல்லாமே வந்து ரொம்ப புதுசு, அம்மாவுமே போனதில்லை. ஸோ அதனால் விசாரித்து விசாரித்து தான் போயிருந்தோம். இந்த கோயில் முன்னாடியே நம்ம வந்து ஈவினிங் போயிட்டோன்னா மறுநாள் காலையில் போய் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ரூம் தேடுறதுக்கு முன்னாடி கோயில் போய் பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து ரூம் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். கோயில் கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 2 hours ஆகிடுச்சு. அங்கே இருந்தவங்களாம் கேட்டு கேட்டு அதுக்கப்புறமேட்டா ஒரு வழியாக கோயில் கண்டுபிடிச்சி பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் வந்து ரூம் விசாரித்தா சிட்டியில் கூட வந்து நம்ம வந்து கம்மி ப்ரைஸ்க்கு ரூம் புக் பண்ணிடலாம் போல், ஒரு 2000 அந்த மாதிரி. இங்கே வந்து வில்லேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பார்க்குற அந்த ரூம் வந்து 4500 கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து பயங்கர ஷாக்காக இருந்துச்சு, என்னடா இது இவ்வளோ தூரம் அவுட்டரில் இங்கே வில்லேஜில் வந்து இவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு 2-3 இடத்துல பார்த்துட்டு அப்புறம் ஃபைனலாக ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே தான் நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து இந்த அம்பாசமுத்திரத்துலேயும் வந்து கொஞ்சம் சிட்டிலே இருந்த மாதிரி இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து கடை, ஹோட்டல்ஸு எல்லாமே இருந்தது. சரி இங்கே நல்லா இருக்கவே நாங்கள் வந்து அங்கேயே புக் பண்ணிட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஒரே ப்ராப்ளம் வந்து ஒய்ஃபை மட்டும் சரியாக கனெக்டே ஆகலை. அது மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. செகண்ட் ஃப்ளோருன்றதுனால அது அவ்வளோவா இன்டர்நெட் வந்து கொஞ்சம் விட்டு விட்டு தான் கிடச்சிது. சரி ஓகே, எப்படினாலும் பசங்க வந்து 2 நாளாக டயர்டாக இருந்தாங்களா, அதனால் தூங்கட்டும், ஃபோன் இல்லாமல் வர வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நாங்கள் வந்து அங்கே சேனம மகாதேவி கோயில் போய் பார்த்து வச்சுட்டு வந்ததுனால அங்கே பக்கத்தில் எதுவுமே வந்து கடை எதுவுமே கிடையாது. சரி இங்கேருந்து தான் நாங்கள் எல்லாமே வந்து பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் மொதல் நாள் சாயங்காலம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து சாமான்லாம் வாங்கிட்டோம், பூஜைக்கு தேவையான சாமான்லாம். இங்கே வந்து திருமலை குமாரசுவாமி கோயிலில் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் 9 பேருக்கு அன்னதானம் பண்ண மாதிரி இங்கே வந்து மார்னிங் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங் தான் வந்து அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து 7 மணிக்கெலாம் அங்கே கோயிலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். 7 மணிக்கெலாம் கடை ஓப்பன் பண்ணிவிடுவாங்களா, எப்படி வாங்குறது என்னான்ட்டு அது மட்டும் தான் எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. அது மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வந்து சீக்கிரமாக படுத்துட்டோம். இங்கே வந்து பசங்க கொஞ்சம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாங்க. மார்னிங் 4 மணிக்கு அந்த மாதிரி பசங்களை வந்து எழுப்பி விட்டு கிளம்பிட்டு, ஏன்னா செக் அவுட் வேறு பண்ணணுமா, ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி பேக் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே எழுப்பி பசங்களை வந்து ஒரு 6:30க்கெலாம் நாங்கள் வந்து செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இந்த ரூமில் தான் தங்கியிருந்தோம். நான் ஒன்றே ஒன்று மட்டும் செக் பண்ணல, ஹாட் வாட்ரு வருமா அப்படின்னு மட்டும் நான் செக் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளோரில் எதுலேயுமே வந்து ஹாட் வாட்டரே வரல.
தேர்ட் ஃப்ளோர் போய் தான் நாங்கள் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தோம். அதனால தான் எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, 6:30 கிட்டே. இல்லைன்னா நாங்கள் வந்து ஒரு 6 o'clock check out பண்ணலான்னு நினச்சிருந்தோம். அப்புறம் தான் நான் நினச்சிக்கிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம வந்து ரூம் புக் பண்ணுற மாதிரினா ஃபஸ்ட்டு வந்து ஹாட் வாட்டர்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து எங்கேயுமே வந்து ஹோட்டல்ஸே பார்க்கவே முடியல. அப்புறம் ஒரு வழியாக ஒரு இடத்துல வந்து சாப்பாடு வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஒரு சின்ன ஹோட்டல் தான். அங்கேயே வந்து ஒரு 9 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கிக்கிட்டு அப்படியே எங்களுக்கும் வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா வந்து காலையிலே வந்து கிளம்புறோமா, சரி அங்கே போயிட்டு எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் சேர்த்து டிஃபன்லாம் வாங்கிட்டு அங்கே போயிட்டு தாமிரபரணி ஆற்றுல வந்து தம்பியை வந்து குளிப்பாட்டிட்டு மீன்ஸ் முக்கி ஏஞ்சிட்டு கோயிலுக்கு போக சொல்லி சொன்னாங்க. நாங்கள் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே நாங்கள் வந்து பக்கெட்டு மக்குலாம் வாங்கிட்டோம். சரி இங்கே தம்பி வந்து ரூமில் ஹீட்ரு போட்டு அவன் குளிச்சிட்டான். ஜஸ்ட் அவன் வந்து என்ன முக்கி ஏந்திரிக்க போகிறான். இல்லைனா வந்து இந்த சப்போஸ் இறங்குறதுக்கு அவனுக்கு பயமாக இருந்துச்சுன்னா கூட அவனை அங்கே படிக்கட்டுலேயே நிற்க வச்சு இந்த மக்கை வச்சு நம்ம தண்ணி பிடிச்சி மேலே ஊற்றிட்டு அப்படியே கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் யோசிச்சுட்டு போனோம். அங்கே போயிட்டு பார்த்தா அந்த தண்ணி வந்து பயங்கர ஜில்லுன்னு இருந்துச்சு, ஐஸ் மாதிரி இருந்தது. அவ்வளோ கூலிங்காக இருக்கும். இவன் வந்து நான் தண்ணி தொடவே மாட்டேன், நான் இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த ஸ்டெப்ஸில் ஒரு 2 ஸ்டெப்ஸு இறங்குனா தான் வந்து தண்ணியே வந்து காலாவது நனைக்க முடியும். அவனை அப்புறம் ரொம்ப சமாதானப்படுத்தி சும்மா ஒரு 2 மக்கு தண்ணி மட்டும் எடுத்து அவன் தலையில் ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனோம். நாங்களுமே எதிர்பார்க்கல இவ்வளோ வந்து தண்ணி வந்து ஐஸ் மாதிரி இருக்கும் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குமே தெரியல, எங்களுக்குமே ஷாக்காக தான் இருந்துச்சு. ஓகே ஜில்லுன்னு இருக்கும் பச்சை தண்ணி அப்படின்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ கூலிங்காக இருக்கும்னு தெரியாது. ஏன்னா ஷார்ட் டைமுன்றதுனால எங்களால் அங்கே வீடியோவும் எடுக்க முடியல. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அமைதியாக, ரொம்ப பழைய காலத்து கோயில் அது, ரொம்ப பெரிய கோயில். ஏன்னா இங்கே வந்து பஸ் வசதியெலாம் கிடையாதான், காரில் நிறைய பேர் வந்தாங்க அந்த கோயிலுக்கு. Tirunelveli பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இந்த கோயில் வந்து இருக்குது. நம்ம Tirunelveli பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ வச்சுட்டு தான் வரணும், இல்லை காரில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பெருமாள் கோயில் பார்த்துட்டு உடனே அங்கே சிவன் கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலபைரவர் வந்து பார்த்திங்கன்னா காசியில் இருக்க காலபைரவர் மாதிரி இங்கேயும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லா கோயிலையும் பார்த்துட்டு, ஆனால் அன்னதானம் பண்ணுறதுக்கு தான் அங்கே பெருசாக ஆளே இல்லை. நாங்கள் வந்து 2-3 பேருக்கு தான் அங்கே வந்து அன்னதானம் பண்ணியிருந்தோம். அப்புறம் வரும்போது வழியில் தான் நின்று ஒரு ஒருத்தவங்களாக பார்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து திருப்பி கிளம்பிட்டோம் கடலூருக்கு. நாங்கள் வரும்போதும் மழை, திருப்பி போகும்போதும் மழை, செம மழை ஆக்சுவலாக. ஆனால் நடுவில் நாங்கள் வந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும் தப்பிச்சிட்டோம். மழை இருந்திருந்தால் அதுவுமே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் வந்து நடுவில் எதுவும் மழை எதுவும் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக வந்து சாமியெலாம் கும்பிட்டுட்டு இந்த ட்ரிப்பை நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் malar karthick சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you. Have a nice day.